இந்தியா ஒரு விவசாய நாடு. இந்நாட்டில் விவசாயிகள் முக்கிய தொழில்களான தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் இவைகளை வாய்ப்புகளாக உருவாக்கி உற்பத்தி செய்து வருகின்றன. மேலும் இதில் முக்கிய வாய்ப்பாக பட்டு வளர்ப்பு தொழில் செய்து பட்டு உற்பத்தியை செய்கின்றன. நாம் பட்டு உற்பத்தி செய்யும் இடங்கள் மற்றும் இத்தொழிலுக்காக செயல்பட்டு வரும் மையங்கள் இருக்கும் இடங்கள் அல்லது மாநிலங்கள் பற்றி கேட்கலாம். இந்தியாவில் பட்டு வளர்ப்பு மற்றும் மல்பெரி செடி சாகுபடி செய்யப்பட்டு வளர்ந்து வருகிறது. இது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மொத்த மல்பெரி உற்பத்தியில் 97%மும் பட்டு நூல் உற்பத்தியில் 95% கிடைக்கிறது. தமிழ்நாடு பட்டு உற்பத்தியில் நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. மற்றும் தமிழ்நாட்டில் சுமார் 80,000 விவசாயிகளை கொண்டு 14,624 ஏக்கரில் மல்பெரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம், கும்பகோணம், ஆரணி, சேலம், கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் நெசவு செய்யும் மையங்களில் கைத்தறியாக பட்டு நெய்யப்பட்டு வருகிறது. அதனால் விவசாயிகள் இந்த பட்டுப்புழு வளர்ப்பு தொழிலையும் செய்து வாழ்வில் பொருளாதார முன்னேற்றம் அடையுங்கள்.